மிதுன ராசி உங்க ராசிக்கு 8க்கு 9, 8 9. மிதுன ராசிக்கு 7க்கு உரியவன் பாவி குரு, 8 9க்கு உரியவன் உங்களுடைய நட்பு கிரகம் சனீஸ்வரர். லக்னம் உங்க ராசிநாதன் புதன். அப்ப ராசிநாதன் புதன், அப்ப ராசிநாதன் புதன் உங்க ராசியில இருக்காரு, இல்ல உங்க ராசிக்கு 4ல உச்சத்துல இருக்காரு. அப்ப ராசிநாதன் உச்சத்துல இருக்காரு. அப்ப 10ல உங்களுக்கு சுக்கிரன் இருக்காரு. அப்ப 10ல 5க்கும் 12க்குரியவன் மிதுனம் இல்லையா? அப்ப ரிஷபம் வந்து 5, 12க்குரியவன் துலாம். துலாமும் ரிஷபம் 12, துலாம் 5, ரிஷபம் 12. அப்ப 5க்கும் 12க்குரிய உச்சம் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்ல பலனை கொடுப்பார், மிக அற்புதமான பலனை கொடுப்பார். அதுல மாற்று கருத்து அல்ல. துலாம் ரிஷபம். அப்ப ஏன் நல்ல பலனை கொடுப்பாரு? உங்களுடைய புதன், அதுலயும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்த ஒரு சில ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிர யோக ஜாதகமா இருக்கும். கோச்சாரத்திலே பாருங்க, வருஷப்பறப்பு டயத்துலலாம் புதன் சுக்கிர யோகமெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி பரிவர்த்தனை யோகம்லாம் இருந்துச்சு. குரு வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் குரு இருந்தார்ல, அப்போ பரிவர்த்தனை யோகமாக இருந்தது. என்ன பரிவர்த்தனை யோகமாக இருந்தாலும், வர்க்கோத்தம யோகமாக இருந்தாலும், சகட யோகமாக இருந்தாலும் உங்க ஜாதகத்துல உரிய நேரம் மிக முக்கியம். உங்க ஜாதகத்துல நேரம் மிக முக்கியம். அதை நீங்க பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட நேரத்தை பார்த்து கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கு கண்டிப்பாக சனீஸ்வரனால் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். தடங்கள் இருக்காது, நல்ல படிப்பை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, விபரீத ராஜயோகம், வீடு மாற்றம், வேலை மாற்றம், பணி மாற்றம், உத்தியோகம் ரெண்டும் ஒன்று தான். இருந்தாலும் சொற்கள் அடுக்கு சொற்கள். அப்படியாவது நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு எங்கேயாவது போகணும்ப்பா வெளிநாட்டுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதுக்கு தான். அப்படிப்பட்ட உத்தியோக மாற்றத்தினால் நிச்சயமாக மிதுன ராசிக்கு, ஏன்னா 7:30 முடிஞ்சிருச்சு. குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் வெளிநாட்டுக்கு மிக அதிகமாக போகக்கூடியவங்க, தொலைதூரம் போகக்கூடியவங்க, காற்று ராசி உபய ராசி, காற்று ராசி உபய ராசி நிச்சயமாக நீங்கள் போகக்கூடியவங்க. அதில் மிருகசீரிசம் புனர்பூசத்தில் வந்து நீங்கள் திருவாதிரை தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. வெளிநாட்டுக்கு போய் பயன்படுத்தக்கூடியது நீங்கள் பயன்படுத்த உங்களுக்கு உரியவை. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 8, 9 முதல்ல கஷ்டத்தை தான் கொடுக்கும். முதல்ல கொஞ்சம் சிக்கல் இருக்கும், கொஞ்சம் தடை இருக்கும். தசாபுத்தியை பார்த்துட்டு உங்களுக்கு தடை இருக்கும், தகராறு இருக்கும், போகாது. தார் கம்பளை அடித்தா தான் மாடு எந்திரிக்கும். அப்புறம் எந்திரிச்ச பிறகு மெதுவாக நடக்கும். அப்புறம் கொஞ்சம் சூடு கொடுத்தா அப்புறம் வேகமாக நடக்கும். அதுலேயே லாடம் கட்டியிருந்தா வேகமாக போகும், லாடம் கட்டாத மாடு நடக்கவே நடக்காது. இப்படியெல்லாம் 8ஆம் பாவம் வேலை செய்யும். 9ங்கும் போது பாக்கியம், தகப்பனார் சொத்து, நிலுவையில் உள்ள ப்ராப்பர்ட்டி, தேங்கி கிடக்கக்கூடிய சொத்துக்கள், தகப்பனாருடைய ஆரோக்கியம், எல்லாமே நல்லா பார்த்துக்கிறோம், சந்தோஷமா இருக்கும். ஆயுள்காரனே அவர் தானே. அப்போ அவர் ராசிನ அவரே இருக்கும்போது உங்கள் ராசியை விடுவாரா? நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பரிபூர்ணமான நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். யாரு? சனீஸ்வர பெருமாள். அப்போ வழிபாடு புதன் சம்பந்தப்பட்ட பெருமாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. திருப்பதிக்கு போங்க, திங்களூர் போங்க, திங்களூர் போங்க, திருப்பதிக்கு போங்க, ரங்கநாதர் ரங்கரங்கா பெரியங்க ஸ்ரீரங்க பெருமானை வழிபடுங்க. நாராயண என்ன நாமத்தை பயன்படுத்துங்க, நாராயண நாமத்தை பாடுங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன் ஆழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆளின் வண்ணன்பால் என்று. எப்படி பாடியிருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட நாமத்தை ஜெபிங்கள், நாமத்தை துதிங்கள், கொஞ்சமாவது பயன்படுத்துங்க. அப்பதான் நம்மளுடைய சந்ததி அதை பார்த்து வரும். 10 பாட்டு படிக்கிறதுல 10 பாட்டு நம்ம கஷ்டப்பட்டு படித்தா தான் பேரன் என்ன பண்ணுவான், ஒரு பாட்டை படிப்பான். ஒரு பாட்டில் முதலடி மனப்பாடம் பண்ணுவான். எத்தனை வருஷத்துக்கு? ஒரு வருஷத்துக்கு. அப்படி இருக்கிற காலம், அதை பயன்படுத்திக்கோங்க.